ஒரே ஒரு நூடுல்ஸ் இருந்தால் ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக இதை ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக நேரம் சமையல் அறையில் நிற்காம காலையிலே இதை மாதிரி டிஃபன்ஸை உங்களோட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரியான ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருக்கேன்னு சொல்லி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 மீடியம் சைஸ் முட்டை எடுக்கலாம். அதை ஒரு பவுலில் இதை மாதிரி ஒன்றொண்டா உடைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுக்கலாம். எந்த அளவுக்கு பீட் பண்ணிடலுமோ அதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்தது பிறகு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதிலேயே நான் ஒரு மீடியம் சைஸ் கியூக்கம்பர் எடுத்திருக்கேன். இதை சின்னதாக இதை மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் முழுசாகவும் சேர்க்க தேவையில்லை, உங்களோட நூடுல்ஸுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையுமே நீள வாக்கில் கட் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த கியூக்கம்பருக்கு பதிலாக உருளைக்கிழங்கு ஒன்று கூட சேர்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்தது பிறகு இதை மாதிரி வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக உடைச்சி எடுத்துக்கோங்க. கொத்துமி நூடுல்ஸில் ஒரு பக்கெட் தான் வந்து நான் எடுத்துக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த நூடுல்ஸ் இருக்கோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் வச்சு நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. இந்த நூடுல்ஸ் வந்து இந்த சுடு தண்ணியிலேயே நல்லா வெந்து வரும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பட்டர் மெல்ட் ஆனதும் நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்க்கலாம். இது எல்லாத்தையுமே வதக்கி சேர்க்கக்குள்ள டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வதக்கியே சேர்த்துக்கோங்க, அப்போ சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். வெங்காயம் எல்லாம் வதங்கி இப்போ அதிலேயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கியூக்கம்பரையும் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே நான் கொத்துமீலிருந்து ஒரு பக்கெட்டையும் வந்து சேர்த்திருக்கேன். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச நூடுல்ஸை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி நல்லா ஆறி இதை மாதிரி நல்லா வெந்து வரும். உங்களுக்கு 15 நிமிஷமே கணக்கு. இப்போ தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நூடுல்ஸ் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லி. இப்போ நாம் வதக்கி வச்சிருந்த மரக்கறிகளை இதோடு சேர்க்கலாம்.
ஒரே ஒரு நூடுல்ஸ் பாக்கெட் வச்சு தாராளமாக 7 பேர் கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு தான் நாம் இந்த ரெசிபி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை பீஸா மாதிரி கட் பண்ணி கூட சர்வ் பண்ணலாம். கட்டாயம் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இப்படித்தான் வெஜிடபிள் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு இருக்கிற வெஜிடபிளை நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா ஆறினதும் இதை மாதிரி பீட் பண்ணி வச்சிக்கிற 2 முட்டையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதை மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்துக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கேன். இந்த ரெசிபியை நீங்கள் பட்டர் சேர்த்து செய்யக்குள்ள டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் பட்டர் இல்லாட்டி ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதுவுமே நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிக்கிற நூடுல்ஸை இந்த எண்ணெயில் சேர்க்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பரப்பி விட்டுக்கோங்க. இதை மாதிரி நல்ல மெல்லிசாக செஞ்சு இருந்துச்சுன்னா கட் பண்ணி சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். இதை மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு நீங்கள் இதை மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. நார்மலாக திருப்பி இருந்துச்சுன்னா உடஞ்சிரும். இப்போ திருப்பினதுக்கு பிறகு அதே நான்ஸ்டிக் பேனில் லேசாக எண்ணெய் தடவி மற்ற பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நூடுல்ஸ் ஆம்லெட் வந்து ரொம்பவுமே அழகாக ரெடி ஆகிட்டு ஒரு பக்கம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. மற்ற பக்கமுமே ஒரு 10 நிமிஷத்தில் நல்லாவே ஃப்ரை ஆயிரும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம். நீங்கள் இந்த மாதிரி நூடுல்ஸை செஞ்சு கொடுக்கக்குள்ள பிள்ளைகளுக்கு ரொம்பவுமே பிடிக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இதை நீங்கள் கட் பண்ணி கொடுக்கக்குள்ள பீஸா மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் வித்தியாசமாக இதை மாதிரி செஞ்சு கட் பண்ணி இதை காலையில் சாப்பாட்டுக்கோ அல்லது ஈவினிங் டீ டைமுக்கோ நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.